ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணையை பிரிந்து என் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய துணையை பிரிந்து நீ படாத கஷ்டங்கள் இல்லை, அவமானங்கள் இல்லை. ஊரார் பேச்சுக்களும் உறவினரின் பேச்சுக்களும் உன்னால் கேட்க முடியவில்லை. இவ்வளவு துயரத்தில் நீ இருக்கும் பொழுது உன்னுடைய துணை வேறு ஒருவருக்கு அடிமையாகி இருக்கின்றார். அவருடைய வாழ்க்கையில் உன்னை பற்றிய சிந்தனை கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்கின்றார். ஆனால் இந்த நிலை கூடிய விரைவில் மாறும் தங்கமே. உன்னுடைய துணை யாருக்கு அடிமையாகி இருக்கின்றார் என்று கேட்கின்றாயா? உன்னை சுற்றியே உன் அருகிலேயே இருக்கும் ஒரு உறவிற்கு அடிமையாகி அவர் என்ன சொன்னாலும் செய்யலாம் என்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார். அந்த அளவிற்கு அந்த உறவு அவரை பேசி பேசி மயக்கி இருக்கின்றது. ஆனால் இந்த நிலை எப்பொழுதப்பா மாறும்? அந்த உறவு பேசுகிறது என்றால் என்னவருக்கு எங்கே சென்றது புத்தி என்று கேட்கின்றாய். உன்னவருக்கு சொல் புத்தியும் இல்லை, சுய புத்தியும் இல்லை. அதனால்தான் எது உண்மை எது பொய் என்று ஆராய்ந்து கூட பார்க்க தெரியாமல் ஒரு சிறப்பான வாழ்க்கையை இப்பொழுது இழந்து வேறு ஒரு தேவையில்லாத அன்புக்கு அடிமையாகி இருக்கின்றார். அந்த அன்பிற்கு நெடுங்காலம் அடிமையாகி இருக்க முடியாது தங்கமே. கூடிய விரைவில் உண்மை புரிய வரும். நீ மற்றவர்களின் பேச்சுக்களை கேட்டுக்கொண்டு அவரை எப்படி தூக்கி எறிந்து இப்பொழுது அவரை நீ புரிந்து கொண்டாயோ அதே போல அவரும் உன்னை புரிந்து கொள்ளும் நேரம் வரப்போகின்றது. கூடிய விரைவில் வந்துவிடும் தங்கமே. உன்னை விட்டு சென்ற துணை உன்னை தேடி வருவார். நீ எவ்வளவு அவமதித்தாலும் எவ்வளவு இழிவாக பேசினாலும் நீயே கதி, நீயே துணை என்று இருந்திருந்த உன்னவர் இப்பொழுது உன்னை விட்டு சென்று வேறு உறவுக்கு அடிமையாகி இருக்கிறார் என்பதை கேட்கும் பொழுது உன் மனம் எந்த அளவிற்கு நொந்து இருக்கின்றது என்பது உன் அப்பாவிற்கு நன்றாக தெரியும். ஆனால் காலம் போடும் கணக்கு வேறாக உள்ளது. கவலை வேண்டாம். அனைத்து கணக்குகளையும் விதிகளையும் சதிகளையும் உன் அப்பா நான் உடைத்தெறிந்து உன் வாழ்க்கைக்கு எது நல்லது, உனக்கு எது சந்தோஷத்தை தரும் என்பதை உணர்ந்து அதற்கான தீர்ப்பை நான் எடுக்கப் போகின்றேன். அந்த முடிவு நிச்சயமாக வரும். உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளிடத்தில் நீ முதலில் கவனமாக இருக்க வேண்டும்.
கூட இருந்தே குழி பறிக்க செய்கின்றார்கள். என்ன செய்வது? கலிகால உலகம் இது, சதிகால உலகம் இது. நீதான் கவனமாக இருக்க வேண்டும். உன்னுடைய துணை மாயை என்று பிடியில் இருக்கின்றார். கூடிய விரைவில் வெளிவந்து விடுவார். நீ அதை பற்றி நினைத்து கவலை கொள்ளாதே, கலக்கம் கொள்ளாதே. உன் வாழ்க்கை நிச்சயமாக சரியாகிவிடும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.